நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. Tamilnadu F M dot com, இது உங்களுக்கே உங்களுக்கான fm. நேயர்கள் இனி கேட்க காத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்கு. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நேயர்களின் கருத்து சிதறல்களை உங்களது செவிகளுக்கு விருந்தாக்க நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் ஆர்ஜே சரஸ்வதி செந்தில். தொடரும் நிகழ்ச்சியில் இனி சும்மாதானே இருக்க இந்த வார்த்தை பணி ஓய்வு பெற்ற நபர்களையே அதிகம் பாதிக்கிறது என தனது உணர்வுபூர்வமான கருத்தை பதிவிட பண்பலையோடு இணைகிறார் குருகிராம் எஸ் கோவிந்தராஜன்.
சும்மாதானே இருக்க என்ற சொற்றொடர் அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பணி ஓய்வு பெற்றவளு பெற்றவர்களுக்குத்தான். அதுவும் பணி ஓய்வு பெற்ற ஆண்களுக்குத்தான் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. நான் பத்து வருடம் பல பிரைவேட் கம்பெனிகளிலும் முப்பது வருடம் அரசு வங்கியிலும் வேலை செய்து ஓய்வு பெற்றேன். கடைசி நாள் ஆஃபீஸ் செல்லும்போது பஸ்ஸில் சென்றபோது எங்கள் காலனியில் வசிக்கும் ஒருவரிடம் வாய் தவறி நான் மறுநாளிலிருந்து ஓய்வு பெறப் போகிறேன், ரிட்டையர் ஆகி போ ரிட்டையர் ஆகப் போகிறேன் என்று சொன்னேன். ஆம், அன்றைய ஈவினிங் ஆஃபீஸிலிருந்து வீட்டிற்கு வரும் வழியில் ஏழு எட்டு பேர்கள் என்னை விசாரித்து, துக்கம் விசாரிப்பது போல விசாரித்து, என்ன நாளை முதல் ஓய்வு பெறப் போகிறீர்கள் போலிருக்கிறதே, அதற்கப்புறம் என்ன செய்ய போகிறீர்கள் என்றெல்லாம் கேட்கத் தொடங்கிவிட்டார்கள். நான் சொன்ன நான் ரிட்டையர் ஆவதை பற்றி அந்த ஒரு ந ஒருவரிடம், எங்கள் காலனியில் இருப்பவரிடம் தப்பி தவறி வாய் தவறி சொன்னதை அவர் எல்லோருக்கும் சொல்லி, நான் ஆஃபீஸிலிருந்து வருவதற்குள் எல்லோரும் கூடி என்னை விசாரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அது மாத்திரமில்லை, ஒரு வாரம் வரையில் எனது மனைவி பொறுத்திருந்தாள். பிறகு ஒரு நாள் இரவில் தூங்கப் போகும்போது, என்ன வேறு வேலைக்கு போவதாக உத்தேசம் இல்லையா என்று கேட்க ஆரம்பித்து விட்டாள். நீங்கள் வேலைக்கு போகாவிட்டால் நான் வேலைக்கு போகப் போகிறேன் என்றாள். அவளை சொல்லி குற்றமில்லை. இவ்வளவு வருடங்கள் தனியாக இருந்து வீட்டிலிருந்து தனக்கு இஷ்டப்படி சமையல் செய்து டிவி பார்த்து கொண்டு சீரியல் படங்கள் எல்லாம் பார்த்து கொண்டு சுதந்திரமாக இருந்த இருந்ததை அனுபவித்துவிட்டு இப்பொழுது நான் வீட்டில் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது.
அது மாத்திரமில்லை, தெருவில் போகும்போதெல்லாம் எனக்கு என்னமோ தோன்றியது, எல்லோரும் என்னை ஒரு குற்றவாளியை பார்ப்பது போல பார்ப்பது போல தோன்றியது. ஏனெனில் நான் ரிட்டையர் ஆகிவிட்டதால். அது மாத்திரமில்லை, ஆஃபீஸில் நான் வங்கியில் வேலை செய்யும்போது ஒரு ரொம்ப முக்கியமான இடத்தில் வேலை செய்ததால் நான் ஆஃபீஸுக்கு செல்லும் பேங்க்குக்கு செல்லும் போதெல்லாம் பென்ஷன் வாங்கும்போதோ அதுக்கெல்லாம் போகும்போது அவர்கள் எல்லோரும் என்னை விசாரிக்க ஆரம்பித்தார்கள். என்ன, உங்களுக்கு தான் இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி உண்டு மினிஸ்ட்ரியிலெல்லாம், எங்கேயாவது வேலை செய்ய செய்ய ஆரம்பித்து விட்டீர்களா என்று ஆரம்பி சொல்ல ஆரம்பித்தார்கள். நானும் சொன்னேன், முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன், கூடிய விரைவில் கிடைக்கும் என்று ஒரு பொய்யை சொல்லிவிட்டேன். அவ்வளவுதான் பண்ண முடிஞ்சது, வேற என்ன பண்ண முடியும்? அப்புறம் அது மாத்திரமில்லை, இப்பொழுது நான் எனக்கு நண்பர்களுக்கும் மனைவிக்கும் பதில் சொல்லுவதற்காக கடைசியாக ஒரு முடிவெடுத்தேன். அதாவது வேலை கிடைத்து விட்டது என்று பொய் சொல்லி, அங்கு காஃபி ஹோம் இருக்கிறது கனாட் பிளேஸ் டெல்லியில், அங்கு போய் காலையில் பத்து மணிக்கெல்லாம் உட்கார்ந்து விட்டு இரண்டு காஃபி சாப்பிட்டால் போதும், நாள் பூராக அங்கு தங்கி என்னை போல அங்கு நிறைய பேர் வருவார்கள், ரிட்டையர் ஆனவர்கள், என் நிலையில் பரிதாப நிலையில் உள்ளவர்கள். அவர்களுடன் அரட்டை அடித்து அரசியல் பேசி எல்லா விஷயங்களை பற்றியும் பேசிவிட்டு நாலு மணிக்கு அங்கிருந்து கிளம்பி மெதுவாக பஸ்ஸு பிடித்து வீட்டுக்கு ஆறு மணிக்கு வந்து விடுவேன். எல்லோரும் நினைத்து கொண்டிருப்பார்கள் நான் தினமும் ஆஃபீஸ் போய் வேலை செய்கிறேன் என்று. அவ்வளவு கஷ்டமாக இருந்தது. இப்பொழுது நிம்மதி கிடைத்து விட்டது. ஏனெனில் வயதும் ரொம்ப ஆகிவிட்டது, எழுபது ஆகிவிட்டதால் இப்பொழுது யாரும் கேட்பதில்லை. நானும் சொல்லிவிட்டேன் அந்த ஆஃபீஸிலிருந்தும் ஓய்வு பெற்று விட்டேன் என்று. இப்பொழுதுதான் எனக்கு மன நிம்மதி கிடைத்திருக்கிறது.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு ரசித்த இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. ஆம், சும்மாதான இருக்கை என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் அமைந்த pattimandram. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த நேயர்களுக்கும் அதை கேட்டு ரசித்த நேயர்களுக்கும் பங்கு பெற முயற்சி செய்த நேயர்களுக்கும் பண்பலையின் சார்பாக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஜே சரஸ்வதி செந்தில்.